Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் பல கடந்து, வழிகள் பல கடந்து நம்மளுடைய வாழ்வு வெற்றிகரமான வாழ்வா மாறுமா அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக மாறும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நினைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்கள யாராலும் மறக்க முடியாது. புரட்சி தலைவியா மட்டுமில்ல, ஒரு புரட்சி பெண்மணியா தனி ஒருவராக நின்று பல சாதனைகள் புரிஞ்சிருக்காங்க. ஒரு பெண்ணால் இவ்வளோ சாதனைகள் புரிய முடியுமா அப்படிங்கிறத முறியடித்து நான் பெண்களாலும் முடியும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய நபர்கள்ல அவங்களும் ஒருத்தவங்க. அவங்களுடைய வரலாறு பேசிட்டே போகலாம். அவ்வளோ பெரிய வரலாறு அவங்கக்கிட்ட இருக்கு. அவங்களுடைய வாழ்வில் அவங்க பார்க்காத விஷயமே இல்லை, போராட்டங்களே இல்லை. கடந்து வந்த பாதையை மீண்டும் ஒரு முறை அவங்க ஆத்மாவுடன் பயணிக்கலாம். ஆத்மாவுடன் பயணிக்கும் முன்பு நான் சொல்லிக்கிற விஷயம் இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. யார் மனதையும் காயப்படுத்தவோ கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி இதை வந்து திணிக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது வந்து மூட நம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வும் அல்ல அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நினைவு ஆத்மா இங்கே இருக்கா? புனித ஆத்மா இருக்கா? டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய புனித ஆத்மா இருக்கா? டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய புனித ஆத்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் ஜெயலலிதா அம்மாவின் குரலுக்காக. உங்களுடைய புனித ஆத்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் ஜெயலலிதா அம்மா, உங்களுடைய புனித ஆத்மா இருக்கா? சொல்லுங்கம்மா, உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு?
உங்களுக்கும் சசிகலா அம்மாவிற்கும் உங்களுக்கும் சசிகலா அம்மாவிற்கும் இடையே இருந்த நட்பு உங்களுக்கும் சசிகலா அம்மாவிற்கும் இருந்த நட்பு எப்படி இருந்தது? உங்கள் இருவருக்கும் இருந்த நட்பு எப்படி இருந்தது? அந்த அழகான நட்பு எப்படி பயணித்தது? உங்கள் குடும்பத்தாருடைய ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? உங்கள் குடும்பத்தாருடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் அன்பு குடும்பத்தார், உங்கள் தாய் தந்தை, இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தை, உங்கள் அண்ணன், இவங்களுடைய ஆத்மா எல்லாம் சந்தித்தீர்களா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் பதிலுக்காக. உங்கள் தாய் தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுக்கு மகள் இருப்பது உண்மையா? உங்களுக்கு மகள் இருப்பது உண்மையா? உங்களுக்கு உண்மையாலுமே பெண் குழந்தை இருப்பது உண்மையா? அந்த குழந்தை எங்கு உள்ளது? இது வெறும் வதந்தியா இல்லை?
இறுதியாக நீங்க யார்கிட்ட பேசுனீங்க? என்ன வார்த்தை பேசுனீங்க? இறுதியாக நீங்க யார்கிட்ட என்ன வார்த்தை பேசுனீங்க? உங்களுடைய இறுதி வார்த்தை என்ன? இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் யார்? இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் யாரு? இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் யாரு? சோபன் பாபு ஐயா அவர்களுடைய ஆன் சோபன் பாபு ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? சோபன் பாபு ஐயா அவர்களின் ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்களுக்கு பிடித்த உணவு என்ன? உங்களுக்கு பிடித்த உணவு என்ன? ரொம்ப பிடி உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா?
நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு? ஆத்ம உலகத்தில் நீங்கள் கடவுளை சந்தித்தீர்களா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் கடவுளை சந்திச்சிங்களா? ஆத்ம உலகத்தில் கடவுளை நீங்கள் சந்திச்சிங்களா? உங்கள் அண்ணனுடைய ஆத்ம நிலை என்ன? உங்கள் அண்ணன் ஜெயராமனுடைய ஆத்ம நிலை என்ன? அவருடைய ஆத்மா எப்படி இருக்கு? அவங்க பிள்ளைகளை பார்க்கிறாரா? தீபா தீபக் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பெயருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? தீபா தீபக் இந்த பெயருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? தீபா தீபக் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய போயஸ் கார்டன் வீட்டை பற்றி தீபா அவர்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த வீட்டை பற்றி உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன?
நீங்க சசிகலா அம்மா சசிகலா அம்மா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சசிகலா அம்மா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க சசிகலா அம்மா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அன்பெனும் ஆயுதம் அழகானது, அன்பெனும் ஆயுதம் உண்மையானது. அன்பில்லாமல் எந்த மனிதன் அன்பில்லாமல் எந்த மனிதராலும் வாழ முடியாது. அன்பில்லாமல் அன்பில்லாமல் எந்த மனிதராலும் வெல்ல முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும், இறைவனடி சேரட்டும், மீண்டும் இந்த பூமிக்கு பிறப்பெடுக்கட்டும். நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நல்லதொரு விஷயங்கள் நல்லதாகவே நடக்கட்டும், நல்லதொரு விஷயங்கள் நல்லபடியாக நடக்கட்டும். நீங்கள் இந்த உலகிற்கு மீண்டும் வரணும் அப்படிங்கிறது மக்களுடைய ஆசை. மக்களுடைய ஆசையை நிறைவேற்ற மக்கள் நாயகி மீண்டும் இந்த உலகிற்கு வரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவு. இன்னொரு பிறப்பெடுத்தா எங்க பிறக்கணும், என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இன்னொரு பிறப்பெடுத்தா எங்க பிறக்கணும், என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இன்னொரு பிறப்பெடுத்தால் எங்க பிறக்கணும், என்னவா பிறக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கனவு. நன்றி அம்மா, நன்றி நன்றி நன்றி. மீண்டும் ஒரு பிறப்பெடுத்து இந்த பூமிக்கு மீண்டும் ஜனனம் எடுத்து இந்த பூமியில வரணும். இறைவனடி சேர்ந்த நீங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. அன்பு அன்பாவே இருக்கட்டும், அன்பு வெல்லட்டும், அன்பு ஜெயிக்கட்டும் சொல்லி, அன்பு மட்டுமே நிரந்தரம்னு சொல்லி, இந்த உலகில் யாரும் நமக்கு எதிரி இல்லை, இந்த உலகில் யாரும் நமக்கு துரோகி இல்லை. வாழ வந்தது நம்ம எல்லாரும் அன்பாக வாழ்வதற்கே. இந்த பூமி நமக்கு நிரந்தரம் இல்லை, திருப்பி செல்வதற்காக வந்திருக்கோம். கண்டிப்பா இந்த பூமியை விட்டு நம்ம போகக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. யாருக்கும் வந்து இங்கே நிரந்தரம் கிடையாது. எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலும், எவ்வளோ பெரிய வசதியில் இருந்தாலும், பதவியில் இருந்தாலும், அந்தஸ்தில் இருந்தாலும் இந்த பூமி நிரந்தரம் கிடையாது. போய்தாகணும், போய்தாகணும், போய்தாகணும். இந்த பூமி நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை. அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த நிகழ்வை இதோட இந்த நிகழ்வை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.